ஸ்ரீ குருபியமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று போகி பண்டிகை திருநாள் நிறைந்த பௌர்ணமி கூடிய திருவாதிரை நன்னாள் அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள் மற்றும் நமஸ்காரங்கள் நமது துன்பங்கள் அனைத்தும் இன்றுடன் பழையன கழிதலும் என்பது போல் போக்கும் போகி திருநாளில் நாம் அனைவரும் சொல்லவோ அல்லது கேட்கவோ வேண்டிய இந்திர வணக்கம் சொல்லலாம் இதை சொல்பவர் கேட்பவர் மகிழ்ச்சியான வாழ்வு பெறுவதாக சொல்லப்படுகிறது மற்றும் இன்று திருவாதிரையில் அனைவரும் அவசியம் சொல்ல வேண்டிய பத்து வரிகளில் சுபிக்ஷம் தரவல்ல சித் சபை சேர்த்து சொல்லலாம் போகி பண்டிகையானது பொங்கல் திருநாளுக்கும் முதல் நாள் தட்சிணாயணத்தின் இறுதி நாளில் கொண்டாடப்படுகிறது இது நமக்கு ஏற்பட்டுள்ள துயரங்களையும் தொல்லைகளையும் தை முதல் புது வாழ்வு பிறக்கச் செய்வதால் இந்த நாளை போக்கி என்கின்றனர் அதாவது இது நமது துயரங்களை போக்கவல்லது என்பதால் போக்கி என்று வந்துள்ளது போக்கி என்ற சொல் நாளடைவில் மருவி போகி என்றானது என்றும் சொல்லப்படுகிறது அதனாலேயே நாம் வீட்டில் உள்ள பழைய தேவையற்ற பொருட்களை வெளியே வீசிவிடுகிறோம் அன்றைய தினத்தில் பழைய பொருட்களை மட்டுமல்லாமல் மனதில் உள்ள தீய எண்ணங்களையும் தூக்கி எறிய வேண்டும் என்பதே இதன் தாத்பரியம் போகம் என்றால் மகிழ்ச்சி இன்பத்தை குறிக்கிறது போகம் என்ற சொல்லிற்கு அதிபதியாக விளங்குபவர் இந்திர பகவான் இந்திரனுக்கு போகி என்றோர் பெயர் உண்டு விவசாய மக்களுக்கு விவசாயம் செய்யும் நேரத்தில் மழையை பொழிகின்ற இந்திர பகவானை சிறப்பிக்கும் விதமாக போகி பண்டிகையானது ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது தான் மழை பொழிவதால் மட்டுமே விவசாயம் செழிப்பாக இருக்கிறது என்ற கர்வம் கொண்டான் இந்திரன் இந்திரனுடைய ஆணவத்தை குறைக்க கோகுல கிருஷ்ணன் கோகுலகிருஷ்ணன் வழிபாட்டை தடுத்து கோவர்தன மலைக்கு வழிபாடுகள் செய்வதற்கு மக்களை திசை திருப்பிவிட்டார் இதனைக் கண்டு கோபம் அடைந்தான் இந்திரன் ஏழு நாட்கள் விடாமல் பெருமழை பொழிய செய்து மக்களை துன்புறுத்தினான் மக்களை துன்பத்திலிருந்து பாதுகாக்க கோவர்தன மலையை குடை போன்று தன்னுடைய ஒற்றை விரல பிடித்து இந்திரனின் கர்வத்தை அடக்கினார் பகவான் கிருஷ்ணர் ஆணவத்தை துறந்தான் இந்திரன் கிருஷ்ணரை பணிந்தான் கிருஷ்ணரும் போகி பண்டிகை அன்று அவனுக்கு வரம் கொடுத்தார் அவனுக்கு போகி பெயரும் அதனாலேயே வந்தது இது இந்திர விழா என்றும் போகி என்றும் கொண்டாடப்படுகிறது இந்திரனை போன்று நாமும் போகம் அனுபவிக்க பழையதை நீக்கி புதியதை கொணர வேண்டும் என்பது இதன் தாத்பரியம் இப்போ நாம் இந்திர வணக்கம் பார்க்கலாம் இந்திர வணக்கம் சொர்க்கத்தை ஆளும் இந்திரனை நீவந்து ஜெகத்தினை ஆளவும் சிறியேன் உவந்து நிற்கின்றோம் எமதில்லத்தே பழையன கழித்து புதியன புகுத்துவாய் என்றதே செந்தழலான் அர்த்தனாரியாம் அவளுடனே எழுகின்ற செந்தழலினை ஆறத்தோம்பிக் கூவிட்டோம் போகியோ போகியன நிற்த்தமே புரிவான் மகிழ்கின்ற வண்ணம் நித்தம் எமது வாழ்விடை நீள் ஆனந்தம் அருளாயே சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனது எப்படி பற்றிய மூன்று புராண செய்திகள் உள்ளது அதில் ஒன்று நாம் நேற்றை பார்த்தோம் சேந்தனாரின் உண்மையான பக்தியை உலகுக்கு உணர்த்த விரும்பி நடராஜ பெருமான் ஒரு சிவனடியாரின் வேடத்தில் அவரது வீட்டிற்கு சென்று அவர் அளித்த களியை விரும்பி உண்டதுடன் எஞ்சியிருந்த களியையும் தனது அடுத்த வேளை வாங்கி சென்று சிதம்பரம் கோவில் கருவறையில் நடராஜ பெருமானை சுற்றி களி சிதற செய்து உலகிற்கே அறியச் செய்தார் இதை நாம் நேற்றைய பதிவில் முழுமையாக பார்த்தோம் மேலும் இது சார்ந்த ரெண்டு புராணம் இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம் அத்துடன் சிதம்பரம் கோவில் மகிமைகளையும் அதில் உள்ள சிறப்பான சிதம்பர ரகசியம் அதன் தத்துவம் நட்ராஜரின் கீழே இன்னொரு நட்ராஜர் காணப்படுகிறார் அதன் தாத்யம் என்ன அதன் சிறப்பு என்ன அதை பத்தி எல்லாம் நாம இந்த தினத்துல தெரிந்து கொள்ளலாம் அத்துடன் குறிப்பாக இந்த மார்கழி திருவாதிரை என்றும் ஒவ்வொரு மாதமும் வரும் திருவாதிரை நட்சத்திரங்களில் நடராஜ பெருமானை வணங்குவதற்காக ஒரு பிரார்த்தனை ஸ்லோகம் சித் சபேச தசகம் அப்படின்னு நூல்லேந்து பக்தியுடன் பாராயணம் செய்பவர்கள் எல்லா விதமான சகல நன்மைகளையும் பெற்று யோக பலனும் பெறுவார்கள் அப்படின்னு அதுல பலனா சொல்லப்பட்டிருக்கு அதையும் நாம இந்த நன்னாள் தெரிந்து கொள்ளலாம் திருமணமான பெண்கள் தாலிபாகியம் நிலைக்க காண வேண்டிய விழா ஒன்று உண்டு அது என்ன அதுதான் இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் இதற்காக ஏற்கனவே திருமணமானவர்கள் புதுமண தம்பதிகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள புண்ணியஸ்தலமான சுசேந்திரத்திற்கு வர வேண்டும் இங்குள்ள அறம் வளர்த்த நாச்சியார் கோவில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு அது ரொம்ப பிரசித்தமானது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஸ்ரீரங்கம் அரங்கனையே மணப்பேன் என்று உறுதி கொண்டாள் மணந்தாள் அதே போல சிவர்மனையே மணப்பேன் என்று அடம் பிடித்து அவரையே மணந்த கொண்டாள் இந்த அறம் வளர்த்த நாச்சியார் சுசீந்திரத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது தேரூர் எனும் சிறிய கிராமம் ஐநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் இந்த ஊரில் பள்ளியறை நாச்சியார் என்று ஒரு பெண்மணி வாழ்ந்து வந்தால் அவளது மகள்தான் இந்த அறம் வளர்த்த நாச்சியார் அவள் சிறுமியாக இருந்தபோது சிவனை வழிபடுவதிலேயே தனது அதிக பற்றுக்கொண்டவளாக இருந்தாள் தினமும் சுசீந்திரம் வந்து சிவருமனை வழிபட்டு வந்தால் அவள் பருவமங்கை ஆனதும் அந்த கால வழக்குப்படி வீட்டை விட்டு வெளியே வர முடியவில்லை அவளுக்கோ சுசீந்திரம் சென்று சிவருமானை தரிசிக்க ஆசை ஆனால் வீட்டாரின் அனுமதி கிடைக்கவில்லை என்ன செய்யறது அதனால சிவனையே நினைத்து நினைத்து அவர் மீது கொண்ட பக்தி மேலும் மேலும் அதிகமாக அது காதல் மாறியதுன்னு கூட சொல்லலாம் ஒரு நாள் குரத்தி அவளுடைய கையை பார்த்து நீ சிவனையே போல அந்த அறம் நாச்சியார் அதை பார்த்து அவளுடைய தாய் பள்ளியரை நாச்சியார் அவளை ஒரு வண்டியில சுசீந்திரத்துக்கு வரா வண்டியில இருந்து இறங்கின அந்த அறம் வளர்த்த நாச்சியார் நேர சிவன் சன்னிதானத்தை நோக்கி ஓடி போறா அதே நேரத்துல அங்க ஒரு அசரி கேட்கிறது என்னது உன் மகளை சிவனுக்கு திருமணம் செய்து வை அப்படின்னு கட்டளையிடுறது அதன்படி ஒரு மாசி மாத மக நட்சத்திர நாளில் நாச்சியார் சிவன் திருமணம் இந்த சுசீந்திரன் கோவிலில் நடந்ததாக வரலாறு சொல்றது எனவே நினைத்தவரையே திருமணம் செய்ய விரும்பும் பெண்கள் தீர்க்க சுமங்கலிகளாக வாழ விரும்பும் பெண்கள் இந்த சுசீந்திரன் கோவிலுக்கு வந்து அறம் வளர்த்த நாச்சியாரை வணங்குகிறார்கள் இதற்காக ஆருத்ரா தர்சனம் என்ற விசேஷ நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் இந்த மார்கழி மாத திருவாதிரை தினத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு சுசீந்திரம் கோவில்ல சிறப்பாக நடைபெறுகிறது இவ்விழாவில் பல்லாயிரக்கணக்கான இவள் மேல அதித அன்பு இருந்தது திரேதாயுகாவுக்கு திருமணம் நடந்தது அந்த காலத்துல திருமணமான நான்காவது நாள்ல தான் சாந்தி முகூர்த்தம் ஆனா திருமணமான மூன்றாவது நாள்லயே இந்த திரேதாயுகாவோட கணவன் இறந்து விட்டான் திரேதாயுகா அலறி துடிச்சு போறா பார்வதி தேவியே உன்னுடைய பக்தியான நீ இப்படி என்ன சோதிக்கலாமா உன்னை இவ்வளவு காலம் வணங்கி என்ன சொல்லி கதறி அழறா அப்போ கைலாயத்துல சிவன் அமர்ந்திருந்தாள் பார்வதி திரேதாயகாவோட அலறல கேட்டு அவள் கணவனுக்கு உயிர் பிச்சை அளிக்க சபதம் செய்தாள் அவளுடைய சபதத்தை கேட்டு அதிர்ந்து போனா சிவன் உடனே யமலோகத்தை ஒரு பார்வை பார்த்தாள் அதை பார்த்து பதறி போனார் யமன் திரேதாயகாவோட கணவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார் அதன் பின் பார்வதியும் பரமசிவனும் சேதாயுகாவுக்கும் அவள் கணவனுக்கும் காட்சி கொடுத்து ஆசிர்வதித்தார்கள் இந்த நிகழ்ச்சி ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாளில் நடந்தது கேட்பதே மகா பாக்யம் என்று சொல்லலாம் அடுத்தது சிதம்பரம் கோயில் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம் கோவில் என்று பொதுவாக சொன்னாலே சைவத்தை பொறுத்தவரை சிதம்பரம் நடராஜபெருமானி கோவிலையே குறிக்கும் எப்படி ஸ்ரீரங்கம் பூலோக வைகுண்டம்னு அழைக்கப்படுறதோ அது போல தில்லை எனும் சிதம்பரம் பூலோக கைலாசம் அப்படின்னு அழைக்கப்படுறது ஊர் பெயர் தில்லை கோவிலோட பெயர் சிதம்பரம் ஆனா இன்னைக்கு ஊர் பெயர் வழக்கத்திலிருந்து மறைந்து கோவிலுடைய பெயரை ஊர்பெயராக வழங்கி வருகிறது பெரும்பாலான பக்தர்கள் சிதம்பரம் கோவிலின் மூலவர் என்றாலே அது நடராஜர் நினைத்துக் கொண்டிருப்பார்கள் அதனால கோவிலுக்குள்ள நுழைந்தோனே நடராஜர் சன்னதியை தேடி செல்வார்கள் ஆனால் இந்த தளத்து மூலவர் லிங்க வடிவில் ஆதி மூலநாதர் என்ற பெயர்ல அருள் செய்கிறார் பதஞ்சலி வியாகரவாத முனிவர்கள் கையிலையில் தங்கள் கண்ட சிவனின் நாட்டிய பூலோக மக்களும் கண்டு மகிழனும் அப்படின்னு சொல்லி மாதம் பூச நட்சத்திரத்தில் பகல் பன்னிரண்டு மணிக்கு நாட்டிய தரிசனம் தந்தார் இந்த திரிசகிர முனிவர்களை தில்லை மூலவராயினர் அப்படின்னு சொல்வதுண்டு அம்பலம் தில்லை அம்பலம் பொன்னம்பலம் அப்படின்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா அப்படின்னா என்ன அம்பலம் என்ற சொல்லுக்கு திறந்தவெளி சபை அப்படின்றது பொருள் இந்த அம்பலத்தில் சிவபெருமான் ஆடுவதால் அம்பலத்தான் அப்படின்னு அழைக்கப்படுகிறார் தில்லையாகிய சிதம்பரத்தில் ஆடுவதால் தில்லை அம்பலத்தான் என்றும் சிதம்பரமானது பொன்னம்பலமாகியதால் பொன்னம்பலத்தான் என்றும் அழைக்கப்படுகிறார் திரு உத்தர கோசமங்கையில் அம்பாளுக்காக மட்டும் ரகசிய நடனம் ஆடிய பெருமான் இங்குதான் அம்பலத்தில் எல்லோருக்குமாக ஆடி காட்சி தந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த தில்லை அம்பலத்தான் தன்னுடைய பக்தன் சொல்ல சொல்ல அவன் சொன்னதையெல்லாம் எழுதி தானே கையெழுத்திட்டார் அந்த சம்பவம் தெரியுமா திருவாசகத்தை இயற்றியவர் மாணிக்கவாசகர் அவர் சொல்ல சொல்ல அதை எழுதியவர் யார் தெரியுமா இந்த தில்லையம்பல நட்ராஜ் பெருமானே அந்தணார் வடிவத்தில் வந்து ஏடும் எழுத்தானையும் கொண்டு எழுதினார் மாணிக்கவாசகன் சொல்ல அழகே சிற்றம்பலம் உடையான் எழுதியது என்று திருவாசக ஏட்டில் கையெழுத்திட்டு சிற்சபையின் பஞ்சாக்ஷர படியில் வைத்துவிட்டு மறைந்து விட்டார் அந்த தில்லை அம்பலத்தான் திருவாசக ஏட்டை கண்ட கோவில் அந்தனர்கள் மாணிக்க வாசகரை அழித்து திருவாசகத்துக்கு விளக்கம் தருமாறு கேட்கிறார் அவரும் தில்லை நடராஜருடைய சன்னதிக்கு வந்து நின்று அம்பல கூத்தனே அதன் பொருள் என்று கூறி இறைவனுடன் இரண்டரை கலந்தார் அதனால் தில்லை பாதி திருவாசகம் பாதி என்ற பழமொழி உண்டானது திருவாசகம் முழுவதும் சிதம்பர பெருமானின் திருவடியையே போட்டி சொல்கிறது நம்ம தில்லை நடராஜர் கோவிலின் வரலாறையும் தெரிந்து கொள்ளலாம் முனிவர்களுள் சிறந்தவர் வசிஷ்டமா முனிவர் அவருடைய உறவினர் மத்தியந்தினர் அந்த முனிவருடைய மகன் மாத்தியந்தினர் அவனுக்கு ஆண்மை ஞானம் கிடைக்க வேண்டும்னா இந்த தில்லை வனக்காட்டுல உள்ள சுயம்புலிங்கத்தை வணங்க வேண்டும்னு அந்த முனிவர் சொல்றார் அதை எடுத்து இந்த மாத்தியந்தினர் இந்த தில்லை வனத்துக்கு வந்தார் உள்ள லிங்கத்தையும் தினமும் பூஜை செய்து வந்தார் பூஜைக்கு தேவையான மலர்கள்லாம் பொழுது விடுஞ்சோன பறிக்கணும் பொழுது விடுந்ததுக்கு அப்புறம் எடுத்தால் தன்னுடைய பூஜை தவத்துக்குலாம் ரொம்ப நேரமாகிறது அதோட இல்லாம மலர்கள்ல உள்ள தேனை வண்டுகள்லாம் எடுக்கிறதுனால அந்த மலர்கள் எல்லாம் பூஜைக்கு ஏற்றதாக இல்லை அதனால ஒவ்வொரு நாளும் ரொம்ப வருத்தப்பட்டுண்டே அந்த பூக்களை எல்லாம் எடுத்து பூஜை செய்து வரார் அந்த குறைய சுவாமிக்கு முன் வைத்து முறையிடுறார் சுவாமி உங்களுடைய பூஜைக்காக நான் பொழுது விடுகிறதுக்கு முன்னாடியே பூக்கள் எல்லாம் பறிக்கிறேன் ஆனா இருட்டுல கண் மலர்கள்லாம் தெரியல சரி பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் பறிக்கலாம் அப்படின்னா மலர்கள்ல உள்ள தேனையெல்லாம் வண்டுகள் அந்த பூஜைக்கு நல்ல மலர்கள் எல்லாம் கிடைக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்றார் உடனே சுவாமியானவர் என்ன செய்யறார் மரங்கள்ல ஏறுவதற்கு வசதியாக வழுக்காமல் இருக்க புலியினுடைய கை கால்கள் போன்ற உறுப்புகளையும் இருட்டில் நன்றாக தெரியும்படியான கண் பார்வையையும் உனக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி அருள் புரிகிறார் இப்படி புலிக்கால் புலிக்கைகளை பெற்றதால் வியாகரபாதன் அப்படின்ற பெயருடையவராக

உருவம் அரு உருவம் ஆகிய மூன்று வடிவங்கள்ல இங்க வீற்றிருக்கிறார் இந்த மூன்று விதங்களிலும் ஒரு சேர அருள் ரூபமாக இருக்கும் திருமூலநாதர் தான் அந்த உருவம் வடிவம் நடராஜரின் திருமேனி உருவ வடிவம் சிதம்பர ரகசியமாக இருக்கும் வெட்டவழி சிவனின் அருவ வடிவம் நடராஜரின் வலது பக்கத்தில் ஒரு சிறு வாசல் உள்ளது அதை திரையால் மூடியிருப்பர் பூஜையின் போது அந்த திரையை அகற்றி கற்பூர ஆரத்தி காட்டுவது வழக்கம் அப்போது இறைவனின் திருவுருவம் எதையுமே நாம் காண முடியாது ஆகாய ரூபமாக இறைவன் இருப்பதை இந்த வழிபாடு நமக்கு காட்டுகிறது இறைவன் ஆகாயம் போல் பறந்து விரிந்தவன் ஆகாயத்துக்கு ஆரம்பமும் கிடையாது முடிவும் கிடையாது இறைவனும் முடிவும் இல்லாதவன் என்பதை இது காட்டுகிறது தங்கத்தால் செய்யப்பட்ட வில்வ மாலை ஒன்றை மட்டும் இந்த இடத்தில் நாம் காண முடியும் இதையே சிதம்பர ரகசியம் என்பர் இதனாலேயே பஞ்சபூத்த தலங்களில் சிதம்பரம் ஆகாய தலம் என்ற சிறப்புக்குரியது சிதம்பர ரகசியஸ்தான ஒன்றாக பிரதிஷ்ட இந்த சக்கரத்தில் தான் நடராஜ பெருமான் ஐக்கியமாகி தனது ஆனந்த நடனத்தினால் இந்த உலகை படைத்து காத்து மறைத்து அழித்து ரட்சித்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் திருத்தலத்தில் அர்த்த ஜாம பூஜை விசேஷமானது தனி சிறப்புடையது இந்த அர்த்தஜாம பூஜையில் உலகில் உள்ள அனைத்து தெய்வங்களும் இதில் கலந்து கொள்வதாக ஐதீகம் அதாவது அர்த்த வழிபாடு முடிந்த பின் எல்லா கோவில்களிலும் உள்ள சிவக்கலைகள் அனைத்தும் இந்த மூலஸ்தான லிங்கத்துக்குள் ஒடுங்குவதாக ஐதீகம் இன்னும் பல பல அற்புதங்களையும் சிறப்புகளையும் தன்னகத்தை கொண்டது இந்த சிதம்பர திருத்தலம் இன்று மார்கழி திருவாதிரை இந்த தினத்திலும் ஒவ்வொரு மாதமும் வரும் திருவாதிரை நட்சத்திரங்களிலும் நட்ராஜ பெருமானை வணங்குவது மிக அற்புதமானது சக்தி வாய்ந்தது அதை பக்தியோடு பாராயணம் செய்பவர்கள் சக்கல நன்மைகளையும் பெறுவார்கள் அத்துடன் யோக பலனும் பெறுவார்கள் அப்படின்னு அதன் பலனாக சொல்லப்பட்டிருக்கு அது எளிமையாக தமிழ் வரிகளாக தான் உள்ளது அதை நாம இப்போ பார்க்கலாம் பிரகாசம் பொருந்திய சித் சபையின் தலைவரும் தெல்லைவாசிகளால் வேத பண்டிதர்களால் வணங்கப்படும் திருப்பாதங்களை கொண்ட நட்டேச பெருமானை நான் துதிக்கிறேன் இரண்டாவது ஒரு பாதத்தை மேலே தூக்கி நின்று ஆடுபவரும் காலனை சம்ஹாரம் செய்த கால காலனும் வணங்கும் அன்பர்களை காக்க சூனம் தாங்கி நிற்பவரும் மன கவலைகளை போக்கி அருள் செய்பவரும் கருணையே வடிவானவரும் கபாலம் ஏந்தி நிற்பவருமான போற்றுகிறேன் மூன்றாவது நெற்றியில் வீசும் கொண்டவரும் வியாகிரபாதர் பதஞ்சலி போன்ற மகரிஷிகளால் வில்வம் போன்ற திரவியங்களால் அர்ச்சிக்கப்படுபவரும் ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாளை தோழனாக கொண்டவரும் புலித்தோளினை தன் ஆடையாக உடுத்தவரும் பவானியான சிவகாமி அம்மனை தன் மனைவியாக பெற்றவரும் ஆகிய சிற்றம்பல மண்மதனை தகனம் செய்தவரும் ஊன்றிய திருவடியில் அபஸ்மாரனை அழுத்தி நிற்பவரும் கழுத்தில் சர்ப்பங்களை மாலையாக அணிந்தவரும் வேதங்களின் சொரூபமாக திகழ்பவரும் ஆசையே இல்லாதவரும் ஒளி வீசும் ஜட்ட முடியை தாங்கி நிற்பவருமான தில்லை நடராஜ தலை வணங்குகிறேன் ஐந்து திருவாதிரை நன்னாளில் அபிஷேகம் காண்பவரும் அழகிய உருவம் கொண்டவரும் சந்தனம் திரவிய அபிஷேகத்தால் மனம் மகிழ்பவரும் மன கவலையை தீர்க்கும் மகா பிரதோஷ புண்ணிய வேளையில் பூஜிக்கப்படுபவரும் பிரம்மா விஷ்ணு நந்திகேஷ நாரத இந்திரன் மற்றும் தேவர்களுடன் நர்தனம் புரிபவருமான சபாபதியை போற்றுகிறேன் ஆறு எந்த இறைவனை வணங்கினால் பரிசுத்தமான விபூதி ருத்ராட்சம் அணிந்து எந்த பெருமானை வணங்கினால் அடைகிறோமோ மாணிக்க வாசகர் போன்ற சிறந்த பக்தர்கள் எல்லாம் யாரை போற்றி துதித்தார்களோ அந்த தில்லை அம்பலவானரை வழிபடுகிறேன் எந்த சன்னதியை முன்ஜென்மத்தில் செய்த புண்ணிய வினைகளால் தரிசிக்க இயலுமோ எந்த இறைவனிடம் சர்க்கரை பொங்கல் போன்ற நிவேதனங்களை பரப்பி வழிபட்டால் கோரிய பலன் நிறைவேறுமோ எந்த மூர்த்தியை துறவிகளும் ஞானிகளும் நித்தமும் தியானித்து மகிழ்கிறார்களோ அந்த சிற்றம்பல பெருமானை சேவிக்கிறேன் எட்டு சிறந்த திருவாக்கினை கொண்டவரும் பக்தர்களின் பாவங்களை போக்கி அருள்பவரும் யாகங்களை காப்பவரும் வேதங்களை உபதேசித்தவரும் குமாரியான உமையவளிடம் விளையாடி மகிழ்பவரும் சிதம்பர ரகசியமாக திகழ்பவருமான கணக்க சபாபதி அடைகிறேன் ஒன்பது மூத்தங்களின் தலைவனான நடராஜமூர்த்தியை நீரே என் வாழ்வில் உண்டாகும் இன்னல்களை போக்கி அருள் செய்ய வேண்டும் சாதுக்களுக்கும் நல்லவர்களுக்கும் உண்டாகும் மன பயத்தை நீயே போக்கி துணை நிற்க வேண்டும் சபேசனை உமது திருவடிகளை அடைக்கலம் புகுந்து நிற்கிறேன் பிறவி அருள் செய்பவரும் மோட்சத்தை தந்தருள்பவரும் நம் வாழ்வில் இன்பங்களை சேர்ப்பவரும் தலையில் புண்ணியமிக்க கங்கையினை தாங்கி நிற்பவருமான நட்ராஜ பெருமானை போற்றுகின்றேன் இது இந்த தினத்தில் அனைவரும் அவசியம் சொல்ல வேண்டிய பாடல் வரிகள் இந்த பதிவால் பயன்பெற்றவர்கள் இதை பகிரவும் அதனால் அவர்களும் இதை கேட்டும் சொல்லியும் பயனும் புண்ணிய பலனை பெற்றிடுவர் இந்த நன்னாளில் அனைவருக்கும் நடராஜ பெருமானின் அருளால் நலமும் வளமும் கிடைக்க பிரார்த்திக்கிறேன் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்